வணக்கம். வெங்கனூர் கிராமத்தை சேர்ந்த கருப்பையா காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இல்ல காதணி விழாவில் தலைவர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்டு வெங்கனூர் கிராமத்தில் உள்ள கருப்பையா காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இல்ல காதணி சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் திருமானூர் மேற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசு தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில காங்கிரஸ் ராஜேந்திரன் மற்றும் அரியலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சங்க ரஸ், மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் மற்றும் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் ஒவ்வொரு காங்கிரஸ் கட்சி தொண்டனும் இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகளை நமது காங்கிரஸ் பொறுப்பாளர்களை வரவழைத்து இதுபோல கட்சியை வளர்க்க நல்ல ஒரு விழிப்புணர்வு நிகழ்வாக அமைகிறது. இதற்கு முன்னதாக கிளை கமிட்டி சார்பில் இந்திய தேசிய காங்கிரஸ் கொடியை ஏற்றி பேசினார்கள். தேர்தல் வெற்றி விழா போல் தெரிகிறது இந்த நிகழ்வு என்று பாராட்டி பேசினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திருமானூர் மேற்கு வட்டார தலைவர், அரியலூர் வட்டார தலைவர்கள், திருமானூர் வட்டார கிழக்கு தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
Rajavalli கிராம காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இல்ல காதணி விழாவுக்கு வருகை தந்துள்ள அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்புரை நமது தரும விஜயகுமார் ஆற்றுவார்.
கேப் எடுத்துட்டு உள்ளுக்கு போட்டு கட்டணும், அப்பதான் உருவாது அது. இல்லைன்னா உரி வாண்ணே. ஆ.
நமது மாநில துணைத் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. அடுத்ததாக நமது அடுத்த.
எங்களை எல்லாம் இங்கே அழைத்து
அவர்கள் வருங்கால பிரதமராக வர வேண்டும் என்று, நம்முடைய எதிரி கூட இன்றைக்கு ராகுல் காந்தி தான் பிரதமராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற நிலையிலே இன்றைக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி எழுச்சியுடன் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இன்றைக்கு காதணி விழாவில் இன்றைக்கு காது குத்து அமர்ந்திருக்கின்ற அந்த குழந்தை செல்வங்கள் எல்லா வளங்களும் பெற்று ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி பேர் வைத்திருக்கின்ற இந்த குழந்தை செல்வங்கள் எல்லாம் மேன்மேலும் வளர்ச்சி அடைந்து நல்ல ஆயுளை பெற்று வாழ்வாங்கு வாழ்மாறு அன்புடன் வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஊரிலே இதே அளவு எழுச்சியோடு நீங்கள் அந்த வெற்றி விழாவை கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த குழந்தைகள் எல்லா வளமும் பெற்று நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியமாகவும் சிறந்த முறையில் தனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல இறைவன் துணை இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முடிவினை தெரிந்து கொள்ள இருக்கின்றீர்கள். முடிவு எப்படி இருக்கும் என்பதை பற்றி எல்லாம் நம்முடைய தலைவர்கள் பேசினார்கள். நிச்சயமாக எதிர்காலம் காங்கிரஸ் கட்சியுடைய பிரகாசமான எதிர்காலமாக வர இருக்கின்றது. நம்முடைய ஆட்சி கட்டிலே காங்கிரஸ் கட்சி அமர இருக்கின்றது. தலைவர் ராகுல் காந்தியுடைய தலைமையிலே ஆட்சி பொறுப்பை ஏற்ற இருக்கின்றோம். இந்த சூழ்நிலையிலே இந்த கிராமத்திலே இந்த நிகழ்விலே பங்கேற்பதை நாங்கள் எல்லாம் பெருமைப்படுகின்றோம். மென்மேலும் இந்த பகுதியிலே இந்த கட்சியிலே நீங்கள் தீவிரமாக செயல்பட்டு இந்த கட்சிக்கு ஒரு பெரிய பெருமையை சேர்க்க வேண்டும். நீங்கள் எல்லாம் இன்னும் இருக்கின்ற நண்பர்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சியை உங்களை இணைத்துக் கொண்டு நாட்டுக்கு சேவை புரிய வேண்டும் என்ற நேரத்தை உங்களுக்கு எல்லாம் வேண்டுகோள் வைத்து உங்களை எல்லாம் இங்கே அழைத்து எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நான் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையான அவ்வளவு பேரும் ரொம்ப மகிழ்ச்சியா நாங்க இருக்கோம். உள்ள நுழைஞ்சோடனே அப்பா நம்ம தாண்டா ஜெயிக்க போறோம்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இப்பயே வந்துருச்சு. ஐயா மாவட்ட தலைவர் அவர்களையும் மாவட்ட துணைத் தலைவர் அவர்களையும் மற்றும் இங்கு வந்திருக்கிற மாநில துணைத் தலைவர் அவர்களையும் மற்றும் இங்கு வந்திருக்கிற அனைத்து காங்கிரஸ் நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மற்றும் இந்த கிராமத்தில் இவ்வளவு தூரம்.